அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளை, நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த துவாவை கேட்போமாக. யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னிப்பாயாக. நாம் எவ்வளோ பாவங்கள் செய்திருப்போம், அந்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு மன்னிப்பு கேட்டால் அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். என் பணியை எளிதாக்குவாயாக. நம்மளுடைய வேலைகள், நம்மளுடைய பயணங்கள் மற்றும் நம்ம எங்கே எங்கே செல்கிறோமோ அந்த பணிகளை மிகவும் எளிதாக்குவாயாக. ரொம்ப சுலபமான முறையை எங்களுக்கு தா யா அல்லாஹ் என்று கேட்கும்படியும், மற்றும் என் வாழ்வாதாரத்தில் எனக்கு அருள் புரிவாயாக. நம்மளுடைய வாழ்வாதாரங்கள் என்னென்ன இருக்கின்றதோ அத்தனைக்கும் அவனிடத்தில் மண்டியிட்டு தொழுதி கேட்கும் பொழுது அவன் அருள் புரியக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த துவாவை நாம் ஒவ்வொரு தொழுகையில கேட்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.